Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற எருமை மாடு தண்ணி குடிக்கிறதுக்காக வந்தது. மற்ற எல்லா மாடுகளும் இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இந்த மாடு மட்டும் திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணிக்குள்ளே போயிட்டே இருக்குது. தண்ணி குடிச்சு முடிச்சுட்டு வெளியே வர மாதிரி தெரியல. வெளியே நிற்கிற மாடுகள் எல்லாம் என்ன நடக்குது அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்துட்டே இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய் இவ்வளோ தூரம் போயாச்சு. கடைசியில தான் தெரிஞ்சது அதோட கால்களை ஒரு முதல்ல பிடிச்சு இழுத்து இப்படி நடு ஆழம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. கழுத்தளவு தண்ணியிலையும் மூழ்க வச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோல பார்க்கறது ராத்திரி நேரத்தில் நடக்கிற ஒரு சம்பவம். இந்த ரெண்டு நாய்களும் ஒவ்வொரு திசையில நின்று எதையோ பார்த்துட்டே இருக்குது. இந்த ரெண்டு நாய்களுக்கும் ஏதோ வித்தியாசமா நடக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சிருக்கு. நினைச்ச மாதிரியே எதிர்பாராத நேரத்துல ஒரு சிறுத்தை வந்தது. வந்த வேகத்துல அந்த நாயை அப்படியே தூக்கிட்டு போகுது. கூட இருந்த நாய் பின்னாடியே துரத்திட்டு போச்சு அதை காப்பாத்துறதுக்காக. ஆனா முடியல. கடைசியில இது மட்டும் தனியா வந்திருக்கு. எங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ரொம்ப ரொம்ப நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். ரெண்டு மாடுகள் சண்டை போடும்போது இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு. இந்த மாடு எந்த அளவுக்கு தலகுப்புற விழுது பாருங்களேன். எதிரில் நிக்கிற மாடு லேசா மோதின மாதிரி தான் தெரிஞ்சது. ஆனா அதுக்கு இந்த அளவுக்கு தூக்கி வாரி போடும் அப்படின்னு இந்த மாடு எதிர்பார்க்கல. எப்படி ஆச்சரியமா பாக்குது பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ராத்திரி நேரத்துல நடக்கிற ஒரு சம்பவம் தான். ராத்திரி நேரத்துல ஊருக்குள்ள உலா வந்துட்டு இருக்கிற ஒரு சிறுத்தை. சிறுத்தை வந்து அந்த நேரம் பார்த்து ரோட்டு பக்கமா ஒரு பூனை நடந்து வந்துட்டு இருந்தது. வந்த வேகத்துல அதை தூக்கிட்டு போகுது. இதை வீட்டுல இருந்து பார்த்த இந்த நாய் அந்த காம்பவுண்டெல்லாம் எட்டி தாவி வந்தது தான் ஆச்சரியமான விஷயமே. இதே மாதிரி தான் ரோட்டு பக்கத்துல ஒரு நாய் படுத்து தூங்கிட்டு இருக்கு. ராத்திரி நேரத்துல எதிர்பாராத நேரத்துல வந்த சிறுத்தை அதை வந்த வேகத்துல தூக்கிட்டு போகுது. தெருவில் இருந்த மற்ற நாய்கள் எல்லாம் உதவி செய்யறதுக்காக ஓடி வந்தது. ஆனா எதுவுமே பண்ண முடியல. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல இந்த நாய்களை கூண்டுல போட்டு வச்சிருக்காங்க. இந்த இடத்துல சிறுத்தையோட நடமாட்டம் இருக்கிற விஷயம் தெரிஞ்சுதான் நமக்கு காவலுக்கு நாயை வச்சா கடைசியில இந்த நாயை காவல் காக்குறதுக்கு எல்லாத்தையும் கூண்டுல போட வேண்டியதாயிடுச்சு. நினைச்ச மாதிரியே சிறுத்தையும் வந்தது. நல்ல வேளை எல்லாம் கூண்டுல இருந்ததுனால தப்பிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது சாகசம்னா இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இங்கே நிறைய பன்றிகளை இந்த டெம்போல ஏற்றி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு பன்றி மட்டும் எப்படி யோசிச்சிருக்கு பாருங்க. பக்கத்தில் போயிட்டு இருந்த பைக்கோட பின்னாடி இருக்கிற பாக்ஸில் டக்குன்னு இறங்கியிருக்கு. உயிர் தப்பணும் அப்படின்னா இப்படி சாகசங்கள் பண்ணுனாதான் முடியும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடலில் குளிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இருந்த ஒரு பெரிய ஆச்சரியம். ஒரு ஆக்டோபஸ் வந்து முகத்தை மூடிடுச்சு. முகத்தை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு அவரையே இறுக்கி பிடிச்சிருக்கு. அப்படி ஒரு வலிமையான பிடி. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது சிங்கத்தோட கூண்டுக்குள்ள ஒரு ஃபோனை வச்சு அதை வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா சிங்கம் பாருங்க ரொம்ப நல்ல மனசோட இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு கையை தட்டி விட்டுட்டு போகுது. நல்ல வேளை கையை பதம் பார்க்காம போச்சுதே. அடுத்தது இங்க இந்த வீடியோல வெயில் நேரத்துல ரோட்ல விழுந்து கிடந்த ஒரு சிறுத்தை அதுக்கு தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு பாட்டில்ல தண்ணி கொண்டு போறாங்க. தண்ணி பட்டது தான் உண்டு. தூக்கத்துல இருந்த ஆளை எழுப்புனா எவ்வளவு கோபம் வரும், அந்த அளவுக்கு கோபத்தோட ஓடி வந்திருக்கு. சுத்தி இருந்த எல்லாரும் அதை மயங்கி இருக்கிறதா நினைச்சு இவ்வளவு பக்கத்துல வந்து நின்று வேடிக்கை பார்த்துருக்காங்க. அதுக்கு கண்ணு முழிச்சதும் பாஞ்சு வந்ததை பார்த்து எல்லாரும் எடுத்தாங்க பாருங்க ஒரு ஓட்டம். சிறுத்தை சீருறத அன்னைக்கு தான் இவ்வளோ பக்கத்துல பார்த்துருக்காங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல குழி தோன்றதுக்காக ஜேசிபியை கொண்டு வந்தா கடைசியில தோண்டின குழியில அதுவே விழுந்து போன கதையை தான் பார்க்குறோம். மண்ணெல்லாம் தோண்டி பள்ளத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தா கடைசியில இந்த ஜேசிபியை தூக்குறதுக்கே இன்னொரு ஜேசிபியை கொண்டு வர வேண்டியதாயிடுச்சு.
இங்கே நம்ம பார்க்குற ஒரு பெரிய பாலம் இருக்குது. நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற அந்த பாலம் அடுத்த செகண்டே எங்கே போச்சு அப்படின்னு தேடி தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாலமே காணாமல் போயிடுச்சு. நகர்றது கூட இடம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ வேகமாக தண்ணி போயிட்டு இருக்கு. இந்த கனமான தண்ணிக்கு மத்தியில் அந்த பாலத்தால் நிற்கவே முடியல. ஈரத்தில் இருந்து இருந்து கடைசியில் அது விழுந்தே போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் திடுதிப்புன்னு இப்படியெல்லாம் சம்பவம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தான். எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு ரெடியாக இருக்கணும் போல. ஒரு கண்ணாடி விழுந்தது அப்படின்னு பிடிச்சா அடுத்தடுத்து தொடர்ந்து விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. நல்ல வேளை அவர் கொஞ்சம் உஷாராக இருந்ததுனால எல்லாத்தையும் காப்பாற்றி இருக்கிறாரு. இங்கே இந்த ரோடு நல்லா தானே இருக்குது. ஆனால் அடுத்த செகண்ட் பாருங்க, இந்த ரோடு இருந்ததா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த இடமே வேற மாதிரி மாறிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நம்ப முடியாத சம்பவம் தான். இங்க பைக்ல ஒருத்தர் வந்துட்டே இருந்தாரு. ரோட்ல நின்றுட்டு இருந்த மாடு திடீர்னு இந்த பைக்கை ஃபாலோ பண்ணி பின்னாடி ஓடி வந்திருக்கு. சம்பவத்தை பார்த்தவர் உடனே யோசிச்சு பக்கத்துல இருந்த டெம்போல ஏறிக்கிட்டாரு. இவரு பைக்கை போட்டுட்டு உடனே இவரு கூடவே வந்து ஏறிக்கிட்டாரு. வேற வழி இல்ல, ஓடுறதை விட இப்படி உயரமான இடத்துல ஏறி நின்னா கொஞ்சம் தப்பிக்கலாம் அப்படிங்கிற யோசனை தான். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ஒருத்தர் நடந்து வந்துட்டே இருக்கிறாரு. இந்த டாகுக்கு சேட்டையை பாருங்களேன். கூரையில இருந்து கீழே இறங்கும் போது நாலஞ்சு ஓடையும் சேர்த்து உடச்சிட்டே கீழே இறங்குது. நல்ல வேளை அவர் தலை மேல படல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல எல்லாரும் நடந்து வந்துட்டே இருக்கிறாங்க. திடீர்னு காலில் ஏதோ தட்டுப்பட்ட மாதிரி தெரிஞ்சது, பாம்புன்னு தெரிஞ்சதும் உடனே கத்திட்டு பக்கத்துல இருந்த ஆள் மேல ஏறிட்டாங்க. பாக்குறதுக்கு என்ன இப்படி டக்குன்னு மேலே ஏறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா யாரா இருந்தாலும் அந்த இடத்துல அப்படித்தான். எங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல நடு ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கிற காண்டா மிருகத்தை தான் பாக்குறோம். இது அந்த தெருவில் இருக்கிற நாய்கள்லாம் கூட ரொம்ப ஆச்சரியமா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. திடீர்னு இந்த கல்யாண வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடுச்சு. கல்யாணத்துக்கான ரிசப்ஷன்ல நல்லா கலர்ஃபுல்லா இருக்கிறத பார்த்ததும் இந்த காண்டா மிருகத்துக்கு சந்தோஷம் தாங்க முடியல போல. கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்களும் திடீர்னு இப்படி ஒரு கெஸ்ட் காட்டுல இருந்து கிளம்பி வருவாரு அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். பார்க்க முடியாத ஒரு ஆச்சரியமான காண்டா மிருகத்தை இவ்வளோ பக்கத்துல பார்த்ததுல அங்க இருந்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியே கேமராவில் பதிவான நம்ப முடியாத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.